அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். 2023 ஜனவரியிலிருந்து 2023 டிசம்பருக்கு வந்துட்டோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது டிசம்பர் மந்த்து 1ஆம் தேதியிலிருந்து உள்ள நிகழ்வுகளை காண இருக்கிறோம். டிசம்பர் 1 எய்ட்ஸ் தினமாக கடைப்பிடிக்கிறாங்க. கரிகால் சோழன் விருது கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னா, வெளிநாடுகளில் வாழும் தமிழ் எழுத்தாளர்களுக்கு கரிகால் சோழன் விருது வழங்கப்பட்டு வருது. யார் கொடுக்குறா அப்படின்னா, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் மற்றும் சிங்கப்பூர் முஸ்தபா அறக்கட்டளை இணைந்து 2021 மற்றும் 22ஆம் ஆண்டுக்கான கரிகால் சோழன் விருதிற்கு 6 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். யார் யார் அப்படின்னா, 2021க்கு 3 பேர், 22க்கு 3 பேர். 21க்கு மலேசியாவின் இளந்தமிழனுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னா, இளந்தமிழன் சிறுகதைகள் அப்படிங்கிற நூலுக்காக. அடுத்ததாக சிங்கப்பூரின் ரமா சுரேஷுக்கு அம்பரம் என்ற நூலுக்காக. இலங்கையின் சிவ ஆரூரன் என்பவருக்கு ஆதுர சாலை என்பதற்காக. அடுத்தது 2022ஆம் ஆண்டுக்கான விருதுகள் மலேசியாவின் எம் கருணாகரனுக்கு கொடுத்துருக்கறாங்க, உள்ளங்கை கடவுளும் அஜந்தா பேரழகியும். இரண்டாவதாக சிங்கப்பூரின் பொன் சுந்தரராஜுக்கு துமாசிக் என்ற நூலுக்காக. மூன்றாவதாக இலங்கையின் நோயல் நடேசன் என்பவருக்கு பண்ணையில் ஒரு மிருகம் என்பதற்காக கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக 2030க்குள் HIV தொற்று இல்லாத தமிழகத்தை உருவாக்க இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் HIV தொற்றின் அளவு 17%, தேசிய அளவில் HIV தொற்றின் அளவு 22%. கோவாவில் விமான நிலைய மீட்பு மற்றும் தீயணைப்பு பிரிவில் திஷா நாயர் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார். விமான நிலையங்களில் ஏற்படும் தீ விபத்துகளை அணைக்கும் பணியில் ஈடுபடும் நாட்டின் முதல் பெண் தீயணைப்பு வீராங்கனை அப்படிங்கிற பெருமை இவருக்கு உண்டு. 2023-24 நிதியாண்டில் ஜூலை செப்டம்பர் வரையிலான காலாண்டின் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 7.6%. கடந்த 2022-23 ஜூலை டு செப்டம்பர் காலாண்டின் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 6.2%. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேயின் வாழ்க்கை வரலாற்றை குறிப்பிடும் நூல் Mallikarjun Kharge political engagement with Composition, justice and inclusive development அப்படிங்கிற தலைப்பில் வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலை எழுதியது சுகதேயோ தோரட் மற்றும் சேத்தன் ஷிண்டி 2 பேரும் சேர்ந்து எழுதியிருக்கிறாங்க. தங்க பழுப்பு நிற கோல் மீன் குஜராத்தின் மாநில மீனாக அறிவிக்கப்பட்டது. குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கடல் பகுதிகளில் காணப்படுகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் போட்டித் தேர்வுகளில் முறைகேட்டில் ஈடுபடுபவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்குகின்ற மசோதாவுக்கு ஆளுநர் CP Radhakrishnan ஒப்புதல் அளித்துள்ளார். போட்டித் தேர்வுகளில் முறைகேட்டில் ஈடுபட்டால் ஆயுள் தண்டனை ரூபாய் 10 கோடி அபராதம் விதிக்க சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டது. உலக அளவில் மின்சாரம் அதிக உற்பத்தி செய்யும் நாடுகளில் இந்தியா 3ஆம் இடம். ஜார்க்கண்ட் மாநிலம் தியோகர் எய்ம்ஸ் மருத்துவமனையில் 10,000வது மக்கள் மருந்தகத்தினை பிரதமர் திறந்து வைத்துள்ளார். மக்கள் மருந்தக திட்டம் 2015 உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் 2/11/2016 கோயம்புத்தூரில் முதல் மக்கள் மருந்தகம் ஆரம்பிக்கப்பட்டது. உலக பருவநிலை மாநாடு டிசம்பர் 1 துபாயில் நடைபெற்றது. டிசம்பர் 30 G20 கூட்டமைப்பிற்கான இந்தியாவின் ஓராண்டு தலைமை பொறுப்பு முடிவடைந்த நிலையில் தற்போது G20 தலைமை பொறுப்பினை பிரேசில் ஏற்றுள்ளது. அமெரிக்க விமானப்படைக்கு சொந்தமான ஆஸ்பிரே ரக விமானங்களை இயக்க ஜப்பான் தடை. 8 பேருடன் சென்ற விமானம் கடலில் விழுந்து விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து தடை செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக டிசம்பர் 2 தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம், உலக கணினி எழுத்தறிவு தினம், அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்கான சர்வதேச தினம், இதெல்லாமே டிசம்பர் 2 கடைபிடிக்கிறாங்க. டிசம்பர் 1 தமிழகத்தின் பாரம்பரிய கலைகளை காக்கவும் அழிந்து வரும் மரபுசார் கைவினைகளுக்கு புத்துயிர் அளிக்கவும் நீயே உனக்கு ராஜா திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் பயிற்சிகள் கள்ளக்குறிச்சி மர வேலைப்பாடு, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் பொம்மை, ராமநாதபுரத்தின் பனை ஓலை, தூத்துக்குடியில் கடல் சிப்பி, மதுரையில் களிமண் மற்றும் காகிதம், மட்பாண்டம், கைகாட்டுச் சாயம் இது எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. அது இல்லாமல் திருநெல்வேலியில் பத்தமடைப்பாய் மற்றும் மட்பாண்டம் கலைத்திறன் பயிற்சியும் இங்கு வழங்கப்படுகிறது. நான் முதல்வன் திட்ட இணையதளத்தின் சாட்பாட் இளையா என்னும் பெயரில் தொடங்கப்பட்டுள்ளது.
சென்னை கிண்டி காந்தி மண்டபத்தில் அயோத்திதாசருக்கு சிலையுடன் கூடிய மணி மண்டபம் திறக்கப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் குடியிருப்புகளை மேம்படுத்த பண்டிதர் அயோத்திதாசர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் ரூபாய் 1000 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. நாகாலாந்தின் 61வது மாநில தினம் டிசம்பர் 1 கொண்டாடப்பட்டது. 1963ஆம் ஆண்டு 13வது சட்ட திருத்தத்தின் கீழ் 16வது மாநிலமாக உருவாக்கப்பட்டது. உலக பேரிடர் மேலாண்மை மாநாடு உத்தரகாண்டில் 6வது பதிப்பு நடந்தது. இதை உத்தரகாண்ட் முதல்வர் தாமி தொடங்கி வைத்தார். டிசம்பர் 1 முதல் 5 வரை கேரளாவில் 5வது உலகளாவிய ஆயுர்வேத திருவிழா நடைபெறுகிறது. Knight of the Order of Arts and Letter விருது ஆர்ஷியா சத்தாருக்கு பிரெஞ்சு நாட்டின் Knight of the Order of Arts and Letter விருது வழங்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டுக்கான இலக்கியத்திற்கான சாகித்ய விருது குழந்தைகளுக்கான மகாபாரதம் என்ற நூலுக்காக இவருக்கு வழங்கப்பட்டது. OPEC plus. Brazil OPEC plus கூட்டமைப்பில் இணைய விருப்பம் தெரிவித்துள்ளது. ஒபெக் அப்படிங்கிறது Organisation of the Petroleum Exporting Countries அப்படிங்கிறது தான். இது 1965 ஆரம்பித்தாங்க. இதனுடைய தலைமையகம் ஆஸ்திரேலியாவின் வியன்னாவில் அமைந்துள்ளது. இதனுடைய தற்போதைய உறுப்பு நாடுகள் 11. தொடங்கப்பட்டது 1960 ஈரானின் பாக்தாத் நகரில் தான் தொடங்கினாங்க. இந்த கூட்டமைப்பை நிறுவிய நாடுகள், அதாவது எண்ணெய் வள நாடுகள் அப்படின்னு சொல்லுவோம் சுருக்கமாக. என்னென்ன அப்படின்னா Saudi, Iran, Iraq, Kuwait, Venezuela. சர்வதேச செஸ் ரேட்டிங்கில் 2500 புள்ளிகளை கடந்து இந்தியாவின் 84வது கிராண்ட் மாஸ்டரானார் தமிழக செஸ் வீராங்கனை வைஷாலி. தமிழ்நாட்டின் முதல் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெறும் முதல் வீராங்கனை இவர். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் டிசம்பர் 3. உலக பாரம்பரிய நீர்ப்பாசன அமைப்பின் அடையாளத்தினை வீராணம் ஏரி அடைந்துள்ளது. UGCயின் முதல் தர அங்கீகாரம் பெற்ற உயர்கல்வி நிறுவன தகுதியை சென்னை பல்கலைக்கழகம் பெற்றுள்ளது. உயர்கல்வி நிறுவன தகுதி அப்படிங்கிறது A+. பள்ளி இடைநிற்றலுக்கு குறைக்க மிஷன் தக்ஷ் திட்டத்தினை பீகார் அரசு செயல்படுத்தியுள்ளது. 3 முதல் 8 வரையிலான வகுப்புகளில் உள்ள நலிவடைந்த மாணவர்களுக்கு சிறப்பு இந்தி, கணிதம், ஆங்கில வகுப்புகளை வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கம்.
2023க்கான ஸ்கோச் தங்க விருது பவர் கிரிட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. மகளிர் இடஒதுக்கீடு சட்டத்தை புதுச்சேரி, ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசங்களில் அமுல்படுத்த 2 மசோதாக்களானது நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளில் 33% இடஒதுக்கீடு வழங்கும் மசோதாவானது 2023 செப்டம்பர் மாதம் நிறைவேற்றப்பட்டது. உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினம், உலக சிறுத்தைகள் தினம், அதாவது உலக சிறுத்தைகள் பாதுகாப்பு தினம், வங்கிகளின் சர்வதேச தினம், இந்திய கடற்படை தினம், இது எல்லாமே டிசம்பர் 4 கடைபிடிக்கிறோம். விளையாட்டை ஊக்குவிக்கும் சிறந்த மாநிலம் விருது தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்திய கலாச்சார திருவிழாக்கள் குறித்த புகைப்பட போட்டியில் மேலா தருணங்கள், இதுதான் புகைப்பட இந்த விழாக்கள் குலசை தசரா உருவப்படத்திற்கு லலித் கலா அகாதமி விருது கிடைத்துள்ளது. முதலிடத்தை சித்தார்த் ரத்தோட்டுக்கு அகமதாபாத் சத்மஹோத்சவ் என்ற புகைப்படத்திற்காக வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாம் இடமானது அருண்குமார் என்பவருக்கு குலசை தசரா உருவப்படத்திற்காக வழங்கப்பட்டுள்ளது. சிறுகதைக்கான கு. அழகிரிசாமி நினைவு விருது எழுத்தாளர் குமர செல்வாவுக்கு கொடுத்துருக்காங்க. நாவலுக்கான ப. சிங்காரம் நினைவு விருது எம். கோ. பாலகிருஷ்ணனுக்கு கொடுத்துருக்காங்க. கவிதைக்கான சி. மணி விருது தபசிக்கு கொடுத்துருக்காங்க. படைப்பு செயல்பாடுக்கான ராஜம் கிருஷ்ணன் நினைவு விருது ஜமாலனுக்கு கொடுத்துருக்குறாங்க. நிகழ்கலை செயல்பாடுகளுக்கான சடையன் வாத்தியார் விருது நல்லூர் பெரிய மாதுக்கு கொடுத்துருக்காங்க. கீரை பாப்பம்பாடி குப்பன் வாத்தியார் நினைவு விருது காவேரிப்பட்டினம் பெரியசாமிக்கு கொடுக்குறாங்க. லட்சுமி அம்மாள் நினைவு விருது திண்டல் சத்தியவதிக்கு கொடுக்குறாங்க. பொம்மலாட்டத்திற்கான பொம்மலாட்ட வேந்தர் பெரிய சீரகாப்பாடி செம்மலை நினைவு விருது காரு வள்ளி குப்புசாமிக்கு கொடுக்குறாங்க. மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா, அர்ஜுனா, துரோணாச்சாரியா போன்ற விளையாட்டுத்துறை விருதுகளுக்கான தேர்வு தலைவராக உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி AM Khan Wilkar நியமனம். ஆசிய நன்கொடையாளர்கள் பட்டியல் போர்ப்ஸ் ஆசிய இதழ் வெளியிட்டிருக்காங்க. இதில் 17வது நன்கொடையாளர் பட்டியலில் 3 இந்தியர்கள் இடம்பெற்றுள்ளனர். யார் யாருன்னா, ஒருத்தவங்க நந்தன் நிலகனி, KP Singh, Nikhil Kamath, இவங்க 3 பேரும் இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்காங்க. 4 மாநில தேர்தல் முடிவு வெளியானது. ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசத்தில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. தெலுங்கானாவில் காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளது.
கிர் தேசிய பூங்காவிற்கு அடுத்தபடியாக பர்தா வனவிலங்கு சரணாலயம் ஆசிய சிங்கங்களின் இரண்டாவது வாழிடமாக மாற உள்ளது. ஐநாவின் உணவு தர நிர்ணய குழுவான கோடெக்ஸ் அலிமெண்டேரியஸ் கமிஷனின் உறுப்பினராக இந்தியா தேர்வாகியுள்ளது. கோடெக்ஸ் அலிமினேட்ரஸ் கமிஷன், அதுதான் CAC அப்படின்னு சொல்கிறாங்க. இது 1961 உருவாச்சு. ஒரே பாலின திருமணத்தை அங்கீகரித்த முதல் தெற்காசிய நாடாக, இதோடைய ஆன்சர் வந்து மிஸ்ஸிங் ஆகிருக்கு. அந்த நாடு எது அப்படின்னு நான் உங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்கிறேன். அது எந்த நாடு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரே பாலின திருமணத்தை அங்கீகரித்த முதல் தெற்காசிய நாடு எது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பார்ப்போம். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கன் 9 ராக்கெட் மூலம் தென்கொரியா தனது உளவு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியது. இது தென்கொரியாவின் முதல் உளவு செயற்கைக்கோளாகும். அடுத்ததாக டிசம்பர் 5 உலக மண் தினம், சர்வதேச தன்னார்வ தினம், இதெல்லாமே டிசம்பர் 5 கடைபிடிக்கிறோம். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகிய மிக்ஜாம் புயல் நெல்லூர் மசூலிப்பட்டினம் இடையே பாபட்லாவில் கரையை கடக்க உள்ளது. இப்புயலினால் 34 சென்டிமீட்டர் மழை பதிவானது. 2015க்கு பிறகு தற்போது சென்னை அதிக அளவில் பாதிப்பினை சந்தித்துள்ளது. டிசம்பர் 3 தான் இந்த புயல் உருவாச்சு. இந்த புயலுக்கு மிக்ஜாம் அப்படின்னு பெயரிட்டது வந்து மியான்மர் நாடு. மகாராஷ்டிரா சிந்துதுர்க் மாவட்டத்தின் ராஜ்கோட் கோட்டையில் சத்ரபதி சிவாஜி சிலை திறப்பு. உலகளாவிய புத்தாக்க கண்டுபிடிப்பு குறியீட்டில் இந்தியா 41ஆம் இடத்தை பிடித்துள்ளது. 2047க்குள் மேம்பட்ட பொருளாதார நாடாக இந்தியாவை உயர்த்த மத்திய அரசு இலக்கு. 125 ஆண்டுகள் பழமையான இந்திய தபால் அலுவலக சட்டத்திற்கு பதிலாக புதிய சட்டம் கொண்டுவர புதிய தபால் அலுவலக மசோதாவானது மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அம்பேத்கர் நினைவு தினமான டிசம்பர் 6 மகா பரி நிர்வான் திவாஸாக அனுசரிப்பு. இந்தியா பாக் எல்லையிலுள்ள உப்பு பாலைவனத்தில், அதாவது குஜராத்தினுடைய கவாடா கிராமம், இதுதான் அந்த உப்பு பாலைவனம். உலகின் மிகப்பெரிய புதுப்பிக்கத்தக்க எரி ஆற்றல் பூங்கா 726 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இங்கு அமைய உள்ளது. இந்தியாவின் 13வது குடியரசுத் தலைவரான பிரணாப் முகர்ஜியின் வாழ்க்கை வரலாற்றை பற்றிய பிரணாப் my father.
ஏ டாட்டர் ரிமெம்பர்ஸ் என்ற நூலினை ஷர்மிஸ்தா முகர்ஜி அவங்க எழுதியிருக்காங்க. இவங்க வந்து பிரணாப் முகர்ஜியோட மகள். தெலுங்கானா புதிய முதல்வராக காங்கிரஸ் கட்சியின் ரேவந்த் ரெட்டி பதவியேற்க உள்ளார். 119 தொகுதிகள் கொண்ட தெலுங்கானா சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ், பாஜக, பாரத ராஷ்டிர சமிதி மற்றும் பல கட்சிகள் போட்டியிட்டன. இதில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. பாரத ராஷ்டிர சமிதி கட்சியின் சின்னம் கார். 2022ஆம் ஆண்டில் அதிக கற்பழிப்பு வழக்குகள் ராஜஸ்தான் மாநிலத்தில் பதிவாகியுள்ளன. கென்யாவில் வேளாண்மை நவீனமயமாக்கலுக்காக இந்திய அரசு ரூபாய் 2084 கோடி கடனுதவி. கென்ய அதிபர் வில்லியம் சமோய் ரூடோ 3 நாள் பயணமாக இந்தியா வருகை. 5 ஒப்பந்தங்கள் கையொப்பமாகியுள்ளன. கென்யாவில் இந்திய வம்சாவளியைச் சார்ந்த 80,000 நபர்கள் வாழ்கின்றனர். இந்தியர்களின் இரண்டாவது தாய் வீடாக கென்யா கருதப்படுகிறது. தண்டவாளங்களை யானைகள் கடக்கும்போது ஏற்படும் உயிரிழப்பை தடுக்க உருவாக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான அமைப்பாகும் இது எது அப்படின்னா இந்த கஜ்ராஜ் அமைப்பு அப்படிங்கிறது. 2022 இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்த 100 நிறுவனங்களின் பட்டியல் ஸ்டாக்ஹோம் நிறுவனம் வெளியீடு. இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் வந்து 41 நிமிடம், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் வந்து 63 நிமிடம், மசகான் டாக்ஸ் 81. சாரி. இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி 2022 இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்த 100 நிறுவனங்களின் பட்டியல் ஸ்டாக்ஹோம் நிறுவனம் வெளியீடு. இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் 41ஆம் இடம், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் 63ஆம் இடம், மசாகன் டாக்ஸ் 81ஆம் இடம். இராணுவத்திற்கான செலவினங்களில் இந்தியா 4ஆம் இடம். நான்சென் அகாதி விருது 2023 சோமாலியாவின் அப்துல்லா மிரேவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அகதிகளின் கல்வி மேம்பாட்டிற்காக பாடுபட்டதற்காக இவருக்கு வழங்கப்பட்டது. ஆயுதப்படை கொடி தினம் டிசம்பர் 7 அன்று கடைபிடிக்கிறாங்க. ஆ. இரா. வெங்கடாச்சலபதிக்கு மக்கள் பேரவை பாரதி விருது வழங்கப்பட உள்ளது. சோதனை அணுக்கரு இணைவு உலை JT60SA எனும் உலகின் மிகப்பெரிய சோதனை அணுக்கரு இணைவு உலையை ஜப்பானில் திறக்கப்பட உள்ளது.
விலங்குகளை விண்வெளிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஆய்வுக்களத்தை ஈரான் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியுள்ளது. 2029க்குள் விண்வெளிக்கு வீரர்களை அனுப்ப திட்டமிட்டுள்ளது. சக்திமிக்க பெண்கள் பட்டியல் போர்ப்ஸ் இதழ் வெளியிட்டுள்ளது. இதில் உலகின் சக்திமிக்க பெண்கள் 2023 பட்டியலில் 4 இந்திய பெண்கள் இடம் பிடித்துள்ளனர். 33வது இடத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், 60வது இடத்தில் HCL technologies நிறுவன தலைவர் ரோஷினி நாடார், 70வது இடத்தில் ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா நிறுவன தலைவர் சோம மண்டல், 76வது இடத்தில் பயோகான் நிறுவன தலைவர் கிரண் மஜும்தார் ஷா. உலகளவில் முதலிடத்தில் இருப்பவர் உர்சுலா வாண்டர் லியன், ஜெர்மனியை சேர்ந்தவர். இரண்டாம் இடத்தில் கிறிஸ்டின் லிகார்டியன், பிரான்ஸ். மூன்றாம் இடத்தில் கமலா ஹரிஸ், அமெரிக்கா. புதுப்பிக்கத்தக்க எரி ஆற்றல் தொடர்பான ஆய்வு நிறுவனமான மெர்கம் கேபிட்டல் உலகின் மிகப்பெரிய சோலார் தயாரிப்பு நிறுவனங்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதன்படி 41.3 ஜிகாவாட்ஸ் கட்டமைப்பை கொண்டு போர்ட்டல் எனர்ஜி நிறுவனம் பிரான்ஸ் முதலிடம். 41.3 ஜிகாவாட்ஸ் கட்டமைப்பை கொண்டு அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் இரண்டாம் இடம். அஸ்ஸாம் கவுகாத்தியில் முதல் ஆசிய ரேஞ்சர் கூட்டம் நடைபெற்றுள்ளது. நாசாவுடன் இணைந்து செவ்வாய் கிரகத்தில் ரோவரை இயக்கிய முதல் பெண் என்ற பெருமையை அக்ஷதா கிருஷ்ணமூர்த்தி பெற்றுள்ளார். T20 தரவரிசை பவுலர்கள் ரவி பிஷ்னோய் இந்தியா முதலிடத்தினை பிடித்துள்ளார். பேட்ஸ்மேன்களில் சூரியகுமார் யாதவ் முதலிடம். ODI தரவரிசையில் பேட்ஸ்மேன்களில் ஹப்மன் கில் முதலிடம். டெஸ்ட் தரவரிசையில் பவுலர்கள் வரிசையில் அஸ்வின் முதலிடம், ஆல்ரவுண்டரில் ஜடேஜா முதலிடம். நாகை தமிழ்நாடு டாக்டர் ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தின் புதிய துணைவேந்தராக நா. ஃபெலிக்ஸ் நியமனம். உத்தரகாண்டில் ஒரே நாளில் நைனிடால் மெழுகுவர்த்திகள், ராம்நகரின் லிச்சி, புரான்சிஸ் சாறு மற்றும் அல்மோராவின் திணைகள் உட்பட 18 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. மிசோரம் தேர்தலில் ஜோரம் மக்கள் இயக்கம் வெற்றி பெற்றுள்ளது.
முதல்வராக லால்துஹோமா பதவியேற்க உள்ளார். இவர் ஜோராம் மக்கள் இயக்கம் கட்சியின் தலைவர். மிசோராமின் இளம் வயது எம்எல்ஏவாக பாரில் வாணி சங்கி 32 வயதுடைய இவர் தேர்வு. ஜோராம் மக்கள் இயக்கமானது மிசோராமில் உள்ள 40 தொகுதிகளில் 27 தொகுதிகளை வென்றுள்ளது. இக்கட்சியின் சின்னம் தொப்பி. எத்தனால் தயாரிப்புக்கு கரும்பு சாற்றையோ கூழையோ பயன்படுத்த தடை விதித்துள்ளது மத்திய அரசு. சர்க்கரை விலை உயர்வை கட்டுப்படுத்தும் விதமாக இந்த தடையை பிறப்பித்துள்ளது. குறுகிய தொலைவுகளில் உள்ள இலக்குகளை அழிக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணையான அக்னி 1 ஒடிசாவின் அப்துல் கலாம் தீவிலிருந்து பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. கத்தார் அறக்கட்டளையின் வைஸ் விருது, அதாவது WISE wise விருது 2023க்கு சஃபீனா ஹுசைனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கு செல்லாத 14 லட்சம் பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளித்ததற்காக வழங்கப்பட்டுள்ளது. டைம்ஸ் இதழ் சிறந்த நபர் 2023 விருது அமெரிக்காவினை சேர்ந்த பாடகர் டெய்லர் ஸ்விஃப்ட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. 2024க்கான சர்வதேச சர்க்கரை அமைப்பின் தலைமையை இந்தியா ஏற்க உள்ளது. ISO அப்படின்னா இன்டர்நேஷ்னல் சுகர் ஆர்கனைசேஷன், இதனுடைய தலைமையகம் லண்டனில் இருக்குது. சர்க்கரை உற்பத்தியில் இந்தியா இரண்டாம் இடம், இதில் பிரேசில் வந்து முதல் இடத்துல இருக்குது. முதலிடம் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் உலகின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படுவது கியூபா தான். அதே போல் இந்தியாவினுடைய சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படும் மாநிலம் உத்தரப்பிரதேசம். மனித குலத்தின் அருவமான கலாச்சார பாரம்பரிய பிரதிநிதி பட்டியலில் குஜராத்தின் கம்பா நடனத்தை சேர்க்க யுனெஸ்கோ ஒப்புதல். கம்பா நடனமானது குஜராத்தில் நவராத்திரி பண்டிகையில் நடத்தப்படும் பக்தி நடனமாகும். BBC வெளியிட்டுள்ள 2023க்கான முன்னணி 100 பெண்கள் பட்டியலில் இந்தியாவிலிருந்து 3 பெண்கள் இடம்பெற்றுள்ளனர். முதலாவதாக தியா மிர்சா எனும் நடிகை. இவங்க வந்து ஐநா சுற்றுச்சூழல் திட்ட அமைப்பு நல்லெண்ண தூதராக இருக்கிறாங்க. இரண்டாவதாக ஹெர்மன் பிரீத் கவுர், இவங்க வந்து இந்திய கிரிக்கெட் வீராங்கனை, விஸ்டனின் சிறந்த 5 வீரர் பட்டியலில் இருந்தாங்க.
ஆரத்தி குமார் ராவ் இவங்க புகைப்பட கலைஞர், தெற்காசிய பருவநிலை மாற்றம் தொடர்பாக பணியாற்றுறாங்க. 2024ஆம் ஆண்டுக்கான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் ஆண்கள் தொடர் மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில் நடத்தப்பட உள்ளது. பெண்கள் தொடர் வங்கதேசத்தில் நடத்தப்பட உள்ளது. கூகுள் நிறுவனம் புதிதாக சூப்பர் ஸ்மார்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாடலை ஜெமினி என்ற பெயரில் அறிமுகப்படுத்தியது. கூகுளின் டீப் மைண்ட் பிரிவால் உருவாக்கப்பட்ட பெரிய மொழி மாதிரி ஆகும். ஓப்பன் ஏஐ இன் ஜிபிடியுடன் போட்டியிடும் வகையில் இது அமைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினமாக டிசம்பர் 9 கடைபிடிக்கிறோம். ஓசூரில் டாடா குழுமம் ஐபோன் அசம்பிளி ஆலையை நிறுவ திட்டம். இது இந்தியாவில் நிறுவப்படும் இரண்டாவது ஐபோன் ஆலை. முதல் ஆலை பெங்களூரு. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் இம்பேஷன்ஸ் கருப்பசுவாமி என்ற புதிய தாவர இனமானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் ஜெய்ப்பூரிலுள்ள மெழுகு அருங்காட்சியகத்தில் அம்பேத்கரின் மெழுகு சிலை நிறுவப்பட்டுள்ளது. 2024 மார்ச் வரை வெங்காய ஏற்றுமதிக்கு மத்திய அரசு தடை. மேற்கு வங்க திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் மக்களவை உறுப்பினர் மஹூமா மொய்த்ராவின் MP பதவி பறிப்பு. அதானி குழுமத்திற்கு எதிரான குற்றச்சாட்டிற்காக இவர் பதவியை பறித்துள்ளனர். திரிணாமுல் காங்கிரசின் சின்னம் இரட்டை மலர்கள். உலகளாவிய செயற்கை நுண்ணறிவு மாநாடு டிசம்பர் 12-14 வரை டெல்லியில் நடைபெற உள்ளது. உத்தரகாண்டில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டினை பிரதமர் துவக்கி வைக்க உள்ளார். இந்திய கால்பந்து அணியின் கோல் கீப்பர் சுப்ரதா பால் சர்வதேச கால்பந்து போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். உலக மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10. சர்வதேச விலங்கு உரிமைகள் தினமும் டிசம்பர் 10. குன்னூர் நஞ்சப்ப சத்திரத்தில் முப்படை தளபதி பிபின் ராவத்தின் நினைவு தூண் திறக்கப்பட்டுள்ளது. 2014 முதல் 2023 வரையிலான காலகட்டத்தில் உலக பொருளாதார பட்டியலில் இந்தியா 11வது இடத்திலிருந்து 5வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. 2027இல் 3வது இடத்திற்கு முன்னேறும் என மோர்கன் ஸ்டான்லி பன்னாட்டு வங்கி நிதி சேவை நிறுவனம் கணித்துள்ளது.
அரசு பேருந்துகளில் பெண்கள், திருநங்கைகள் இலவசமாக பயணிக்க தெலுங்கானாவில் மகாலட்சுமி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. தொடங்கியவர் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி. தெலுங்கானாவில் உள்ள சட்டப்பேரவை தொகுதிகள் 119. குஜராத் காந்தி நகரின் கிஃப்ட் சிட்டியில் இன்ஃபினிட்டி ஃபோரம் எனப்படும் சர்வதேச நிதி சேவை மையங்களின் ஆணைய அமைப்பு இரண்டாவது ஆண்டு மாநாடு நடைபெற்றுள்ளது. பூஜ்ய கரியமில வாயு இலக்காக 2070 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உருது ஆங்கில மொழிபெயர்ப்புக்காக வழங்கப்படும் ஜவாத் நினைவு பரிசு பூர்ணா சுவாமியின் பாலஸ்தீனி கவிதை மொழிபெயர்ப்புக்கு வழங்கப்பட்டுள்ளது. காசாவில் உடனடியாக போரை நிறுத்த வலியுறுத்தும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் வரைவு தீர்மானம் ரத்து. அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தின் மூலம் இந்த தீர்மானத்தை ரத்து செய்துள்ளது. அடுத்த காணொளியில் டிசம்பர் 11 காணலாம். நன்றி, வணக்கம்.